அனைவருக்கும் வணக்கம். நம்ம நின்னுட்டு இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தோம்னா cake n co. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய திருவாக்கனூர் பைபாஸ்ல ஜங்ஷன் மெயின் ரோட்ல, அதுவும் நம்மளுடைய பழைய ரசிகாஸ் பில்டிங், அதாவது நம்பிக்கை வளாகம் காம்ப்ளெக்ஸ்க்கு பக்கத்து பில்டிங் தான். பார்த்தோம்னாவே ரொம்ப அழகா பெரிய பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய அழகான ஒரு cake and co company bakery ஷாப்ல தான் நம்ம இங்க நின்னுட்டு இருக்கோம். இன்னைக்கு இங்க என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சாண்ட்விச் மேக்கிங் தாங்க சொல்லி தர போறோம். ஏன்னா வீட்ல வந்து வித்தவுட் ஃபயர் குக்கிங்ல இப்ப எல்லா இடத்துலயுமே ஸ்கூல்ஸ்ல இருந்து எல்லா இடத்துலயும் குழந்தைங்களுக்கு ஒரு என்தூசியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே workshops conduct பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்ம cake n co குழந்தைங்களுக்காக மட்டுமே ஒரு முன்னுதாரணமா எடுத்து இன்னைக்கு அவங்களுக்கு சாண்ட்விச் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் அவங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்லயும் வந்து எப்படி விதவிதமா வந்து நம்ம வந்து ஒர்க் ஷாப்ஸ்ல வந்து கத்துக் கொடுக்குறோம் அப்படிங்கறத வந்து நம்ம நிகழ்ச்சியில பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து நிறைய குழந்தைங்களோட வந்திருக்காங்க. ஸோ செஃப் எல்லாருமே ப்ரிப்பேரா இருக்காங்க. வாங்க நம்மளுடைய workshop போய் நம்ம பார்க்கலாம்.
அதை எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வெஜிடபிள் எடுத்துக்கணும். குக்கும்பர் பீல் பண்ணணும், ஸ்லைசஸ் கட் பண்ணிக்கலாம்.
அந்த மயான சாஸ், அதே வெள்ளை சாஸ் தான். புரிஞ்சுதா? என்னென்னலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்ளை பண்றோம்னு தெரியுதா? சாண்ட்விச் டோஸ்டர்ஸ் இல்லை அப்படின்னோம்னா நம்ம தோசைக்கல்ல கூட வந்து நம்ம வச்சுக்கலாம்.
இது சாண்ட்விச் டோஸ்டர் ஆல்ரெடி ஹீட்டாக இருக்குது.
கை வச்சிடாதீங்க.
2 மினிட்ஸில் சாண்ட்விச் நம்மளுக்கு ரெடி.
இதுக்கு ஆப்ஷன் தோசைக்கல்ல வச்சுக்கலாம்ல.
தோசைக்குள்ள
தோசைக்கல்ல வச்சுட்டு போயிடக்கூடாது. தோசைக்கல்ல இது வைக்கிற மாதிரியே ஹேண்டிலோடவே இருக்கு. ஸோ ஹேண்டிலோடவே வந்து அந்த டோஸ்டர்ஸ் நம்ம வந்து வச்சுக்கலாம். இன்னும் நாங்கள் வாங்கினப்போ 100 ரூபா தான் வாங்கணும் ஹேண்ட் டோஸ்டர். இப்போ என்ன காசுன்னு தெரியல. இப்போ டிமாண்ட்ல இருக்கா? இப்போ இருக்கா?
டிமாண்டில் இருக்குது இல்லை.
வச்சு
ஓகே ஓகே
இதுக்கு என்னென்ன பண்ணாரு, என்னென்ன இன்கிரீடியன்ஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு பிரெட் கொடுக்குறோம். இன்னும் இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இங்க உட்காந்துக்குவாங்களா? ஏன்னா கூட பேரண்ட்ஸ் வந்து நீங்க தான் வந்து சொல்லி கொடுக்குறீங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் not allowed. Parents உள்ள போய் உட்காந்து நீங்களாம் ஜாலியாக உள்ள போய் உட்காந்து கேக் சாப்பிடுங்க, பன்னா சாப்பிடுங்க, ஜூஸ் குடிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. அதாவது இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க எல்லாருமே வந்து எப்படி சாண்ட்விச் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த நம்மளோட குழந்தைங்க எல்லாமே ஒரு ஈகராக வந்து ரெடியாக உட்காந்துட்டு இருக்காங்க. எப்படா எங்கள் டேபிள் பண்ண கொடுப்பீங்க, எப்போ நாங்கள் கட் பண்ணுறது, எப்போ நாங்கள் பண்ணுறதுங்கிற மாதிரி ஒரு ரெடியாக இருக்காங்க. ஸோ அதையும் இப்போ நம்ம பார்த்தரலாம் வித்தின் 5 மினிட்ஸில். நாங்கள் சொன்னதுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நார்மல் வேற எதுவும் பண்றீங்க, நீ ரெண்டும் ட்ரை பண்ணு. ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து குழந்தைங்களோட ரொம்ப குதூகலமா போயிட்டு இருக்கு. நம்ம வந்து workshop இப்போ வந்து மாஸ்டர் வந்து எடுத்து கொடுத்துருக்காரு. நம்மளோட செஃப் தமிழ் வந்து அழகா கிளாஸ் எடுத்தாரு. ஸோ அதோட ரிவ்யூ வந்து நம்ம குழந்தைங்களும் அப்படியே வந்து உட்காந்துட்டு பன் வந்துரும், அதை நான் வந்து இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டென்ஷனாவும் ஒரு சந்தோஷமாவும் உட்காந்துட்டு இருக்காங்க. இதுல என்னென்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி குழந்தைங்க வந்து அதை எப்படி வந்து சுவாரஸ்யமா எதிர்நோக்குறாங்கிறத கேட்டுக்கலாம் வாங்க. நீங்க சொல்லுங்க, இங்க என்ன நடந்துச்சு, இப்போ என்ன எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க,
ப்ரெட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மேம்.
என்ன நீங்க பண்ண போறீங்க? அவங்க ரெண்டு ஐட்டம் எடுத்தாங்க இல்லையா, ரெண்டுல எது நீங்க Grill sandwich, அதுல என்னென்னலாம் போட்டாங்க?
Grill sandwich ma'am. Onions, tomatoes, umbrella chilli போட்டாங்க.
அம்பர்லா சில்லியா? அதுக்கு பேரு கேப்சிகம் இல்லையா?
நான் அம்பர்லா சில்லின்னு தான் சொல்லுவேன்.
பாத்தீங்களா, கேப்சிகம்ங்கிறதையே வந்து கொடமிளகாங்கிற தமிழ்ல வந்து நாங்க இங்கிலீஷ் ஆக்கத்துல தங்கிலீஷ்ல அழகா சொல்லியிருக்கோம், கொட அம்பர்லா சில்லி. இனிமேல் நானும் மறக்க மாட்டேன் அந்த அம்பர்லா சில்லிய.
Grill. My name is Varshini. Grill sandwich. Grill sandwich.
உங்க பேரு வர்ஷினி கிரில் சாண்ட்விச்சா? நல்லா இருக்கே இந்த பேர் கூட.
நான் செய்ய போகிற சாண்ட்விச் பேர் கிரில் சாண்ட்விச்.
நான் சிங்கம் 3 நாளா ஓடிட்டு இருக்குது. என்ன சமைக்க போறீங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க, எப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க?
Grill sandwich.
உங்க குழந்தைங்க வீடியோல நாங்க எடுத்து தரோம். Please cooperate with me, no parents allowed. Parents யாரும் இருக்க வேண்டாம், ப்ளீஸ் உள்ள போய் ஜாலியா உட்காருங்க. உங்க குழந்தைங்களோட நாங்க குதூகலமா இருக்கோம். உங்க பசங்க பேசவே மாட்டேங்கிறாங்க. நாங்க நீங்க எல்லாம் நிக்கிறத பார்த்தா ஏன் வெக்கப்படுறாங்கன்னு தெரியல. வீட்டுல போய் மொத்த கூடாது, நாங்களும் ஜாலியா என்ஜாய் பண்ண வந்திருக்கோம். So don't disturb. Okay குட்டீஸ், உங்க பேர் சொல்லிட்டு நீங்க என்ன பண்றீங்க, இங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க, இப்போ நீங்க என்ன ப்ரிப்பேர் பண்ண போறீங்கிறத சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் என் பேர் தனுஸ்ரீ. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெசிபி பண்ணாங்களா, அது பண்ண போகிறேன்.
என் பேர் தன்யஸ்ரீ. இது வந்து சாண்ட்விச் ப்ரெட்டு. அப்புறம் இது வந்து ஆனியன் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்காங்க. இது குக்கும்பர் அண்ட் இது டொமேட்டோ. இது வந்து டொமேட்டோ கெச்சப், இது வந்து மயனீஸ், அப்புறமேட்டு இது வந்து white pepper, salt and butter.
Very good ரக்கண்ணா. அப்ப நீங்க வந்து நல்லா கிளாஸ் கவனிச்சிருங்க. Very good.
இங்க ஒரு வாண்டுகள் பட்டாளங்கிற மாதிரி ஃபுல்லாவே வந்து ஒரே ஒரு கேர்ள் மட்டும் நடுவுல இருக்காங்க. சுத்தியும் வந்து பாய்ஸ் கூட்டத்துல என்னதான் இங்க நடக்குது, எல்லாம் இங்க ஒரே அலப்பறையா சத்தமா இருக்கு. கவனிச்சிடலாம் வாங்க என்னன்ட்டு. ஹாய் கண்ணா, உங்க பேர் சொல்லுங்க.
Ruthvik.
என்னது?
Ruthvik.
Udvik.
R Kishore Kumar my name is. நான் இப்போ பிளைன் சாண்ட்விச் செய்கிறேன். அதுக்கான மெட்டீரியல்ஸ் வந்து bread, mayonnaise, tomato sauce, butter, tomato, onion, குக்கு.
அவ்வளவுதானா? Okay right. வேற
நாங்கள் வந்து ட்ரில் சாண்ட்விச் செய்ய போகிறோம்.
உங்க பேரு?
தீபிகா. அதுக்கு வந்து கேப்சிகம், கேபேஜ், ஆனியன், டொமேட்டோஸ்லாம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஒரு பவுலில் போட்டு மயோனைஸும் டொமேட்டோ சாஸும் போட்டு மிக்ஸ் பண்ணி ப்ரெட்டில் பட்டர் தடவி வச்சு டோஸ்ட் பண்ண போகிறோம்.
டோஸ்ட் பண்ண போறீங்க. இதுக்கு முன்னாடி வீட்ல ட்ரை பண்ணிருக்கீங்களா? என்ன ட்ரை பண்ணீங்க?
சிம்பிளாக ஆனியன் அண்ட் டொமேட்டோஸ்லாம் வதக்கிட்டு அப்புறம் ப்ரெட்டில் பட்டர் தடவி வச்சு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்ருக்கோம்.
அப்படின்னா பிரெட் மசாலா பண்ணிருக்கீங்க. வீட்ல வந்து பிரெட் மசாலா யூஸ் பண்ணிருக்கீங்க. சோ இன்னைக்கு வந்து இவங்க எடுத்த கிளாஸ் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா? ஏதாவது புதுசா கத்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சா?
ஆமாம், ஹோட்டல் ஸ்டைலில் சாண்ட்விச் செய்ய கற்றுக்கிட்ட மாதிரி இருக்குது.
அப்போ இன்னைக்கு உங்க வீட்ல ஹோட்டல் ஸ்டைல் தான்.
ஆமாம்.
இன்னைக்கு நான் சண்டே இவ்வளவு நேரம் எல்லா குட்டீஸ் கிட்டையும் கேட்டோம். ஆனா நம்ம கிட்ட வந்து வந்தப்ப இருந்து கார்டு குடுக்கறதுல இருந்து எல்லாத்துலயுமே வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு ரொம்ப துரு துருன்னு நான் எல்லாமே செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான குட்டி நம்மகிட்ட இருக்காரு. அவர் யாரு, என்ன பண்ணிட்டு இருக்காருங்கிறத இப்ப நம்ம கேட்டலாம் வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஷின்டோ.
இந்த கேக் அண்ட் கோக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
எங்கள் அப்பா இதோட ஓனர்.
உங்க கடை தானே? அவங்க அப்பா இதோட ஓனர். அவர் வந்து இங்க வந்து கிளாஸ் கத்துக்க வந்திருக்காரு. சோ அவங்க அப்பா ஓனரா இருக்கிற இந்த கடையில அவர் வந்து என்ன கத்துக்கிட்டாருங்கிறத கேட்டுக்கலாம் வாங்க. என்ன கத்துக்கிட்டீங்க?
சாண்ட்விச் செய்கிறது எப்படின்னு கற்றுக்கிட்டேன்.
எப்படி செய்வீங்க?
முதல்ல ப்ரெட் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஆனியன், டொமேட்டோ, கேப்சிகமை சாப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அது ஒரு பவுலில் போட்டு அதில் மயோனஸும் டொமேட்டோ சாஸும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதை எடுத்து ப்ரெட்டுக்கு மேலே வச்சு அதில் வெண்ணெய் தடவிட்டு ப்ரெட்டில் தடவின பட்டரை மட்டும் திருப்பி வச்சுக்கிட்டு அதை ஸ்டஃப் பண்ணி அதை எடுத்து 2 பீசஸாக வெட்டணும்.
வெட்டணும். சரி, வெட்டினதுக்கு அப்புறம் அப்படியே சாப்பிட்றதா?
அதோட எட்ஜஸை கட் பண்ணிக்கணும்.
கட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம குழந்தை எல்லாத்தையும் கரெக்டா சொன்னாங்க. இதுல வந்து நார்மல் சாண்ட்விச்சையும் கிரில் சாண்ட்விச்சையும் ரெண்டையும் அழகா மிக்ஸ் பண்ணி ஒரு புது ஐட்டமா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஐட்டம் பேர் சொல்றதே பெரிய விஷயம். அது ரொம்ப அழகா கரெக்டா சொல்லிட்டாங்க. ஸோ நம்மளுடைய செஃப் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி கட் பண்ணி ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம குழந்தைங்க எல்லாருக்கும் இப்போ நம்ம டிஸ்பேச் பண்ண போறோம். ஸோ அவங்களுடைய ஒர்க் இன்னும் ஒரு 2 மினிட்ஸ்ல ஸ்டார்ட் ஆயிடும். அதை நம்ம பார்த்துடலாம் வாங்க.
உங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பிங் கொடுத்தாச்சு. அதோட வந்து உங்களுக்கு எல்லாம் பிரெட்டும் கொடுத்தாச்சு. எல்லாம் ப்ரிப்பேராக இருக்கு. ஜஸ்ட் மிக்ஸ் பண்றீங்க, அப்ளை பண்றீங்க, இவ்வளோ தானே. ஸோ நான் டைமர் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். 5 மினிட்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ நான் ஸ்டார்ட் சொன்ன உடனே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஓகே? இது mushroom team, corn team, paneer team, ஓகேவா? ஸோ 3 டீமாக நாங்கள் பிரிச்சிட்டோம். எந்த டீம் வந்து ஓகே, நீங்கள் கேட்ட மாதிரி நான் 10 மினிட்ஸே தரேன். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் முடிச்சிடணும். நான் 3 பேருக்கும் டீம் பிரிச்சிருக்கேன். உங்கள் டீம் பேர் என்ன? நீங்கள் சத்தத்தை காணும். உங்கள் டீம் பேர் என்ன? பரவாயில்ல, கவனிச்சுங்க. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? கரெக்டாக 10 மினிட்ஸ். இப்போ 7:30, 7:40க்கு கம்ப்ளீட் பண்ணிடும். Okay, start.
இதுலேயே தான் பண்ணணும்.
பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ண கூடாது. வெந்தான வாங்க, வச்சுட்டு வாங்க. அல்லலோ அல்லலோ, அதெல்லாம் இந்தாங்க செஃப், இது வந்து பேக் பண்ணி கொடுங்க. செஃப் டைம் போகுது, எங்களுக்கு பேக் பண்ணி கொடுங்க. நாங்க 10 நிமிஷம் தான் டைம் சொல்லியிருக்கோம், எங்களுக்கு அதுக்குள்ள பேக் பண்ணி ரிலீஸ் ஆகி வரணும். நீ எத்துண்டு வா வீடியோ. வெயிட் பண்ணுங்க, நானே வந்து வாசிக்கிறேன். இது கிரில்லுக்கு முடிச்சவங்க மட்டும் என்கிட்ட சொல்லுங்க, மத்தவங்க முடிச்சுட்டு அப்படியே சைலண்டா உட்காருங்க. எந்த டீம் ரெடி ஆயிட்டு இதுக்கு தான் பேரண்ட்ஸ் இங்க வராதீங்க நான் சொன்னேன். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் கொடுக்க கூடாது.
உங்களுக்கு தெரியும்.
எங்களோட ஃப்ரீடம் கட் ஆகுது இல்ல, நாங்களே ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்க தாங்க பேரண்ட்ஸ் நிறைய கைட் கொடுத்துட்டு இருக்காங்க பேரண்ட்ஸ் கால் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டு டீம் வந்து பாத்தீங்கன்னா பன்னீரும் கார்னும் வந்து செம்மையா முடிச்சிட்டாங்க. பட் கேப்சிகம் டீம்ல மட்டும் பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் படை சூழ பசங்களுக்கு அப்படியே துடிக்கிறது துடி நல்லா இருக்குங்க பார்க்கவே. அங்க இருந்து இதை போடு அதை போடு பேரண்டோட கைட்லைனே பெருசா இருக்கு. இந்த டேபிள் மட்டும் தாங்க பேரண்ட்ஸ் நிக்கிறாங்க. மேல தடவி வந்துட்டா நீங்க தடவி தடவுன்னு சொல்லக்கூடாது.
இல்லை, இந்த ஒரு சாண்ட்விச் மட்டும் தான் நான் தடவி இருக்கேன். மீதி எல்லாமே அதுதான்.
அது யார் கொடுத்தா அந்த ஒரு சாண்ட்விச்? ஏம்மா எல்லாத்தையும் பண்ணீங்களே, பண்ணு மேல வண்ணைய தடவ முட்டீங்களே, பண்ணு மேல தடவ முட்டீங்க. குட்டீஸ் இங்க பாருங்க, நீங்க சமைச்சது உங்களுக்கு கிடையாது, உங்க பேரண்ட்ஸ்க்கு. ஸோ வந்து குழந்தைங்களுக்கு வந்து அம்மாங்க கூட நின்று கைட் பண்ணி வாங்க வாங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. இதை போடு அதை போடுன்னு அவங்க என்னென்னலாம் போட்டாங்கிறத அவங்க பேரண்ட்ஸே சாப்பிட்டுட்டு அதை ஜட்ஜ் பண்ணட்டும். ஏன்னா இங்க வந்து பார்த்தோம்னா இவ்வளோ கூட்டத்து நடுவுலையும் இந்த மஷ்ரூமுக்கு மட்டும் அத்தனை பேரும் படை சூழ குடையா நின்று இருந்திருக்காங்க. இந்த குடைமிளகா கூட்டத்துக்கு தான் வந்து ஹைலைட் நிறையவே இருக்கு. இதுல டேஸ்ட் பார்த்த ஒவ்வொரு பேரண்ட்டும் அவங்க பசங்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கிறத அவங்களுடைய ரியாக்ஷன் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். பார்த்ததுலயே டேஸ்ட் பார்த்துருக்காங்க. ஸோ அந்த கவுண்டர் எல்லாத்தையும் அதை விட டான்ஸ் ஆடின பேரண்ட்டு, பின்னாடி நின்று டிப்ஸ் கொடுத்த பேரண்ட்டு, தையத்தக்கா நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொன்ன பேரண்ட்டு அத்தனை பேரையும் நாங்கள் ருசி பார்த்து இன்னைக்கு கொண்டாடுறோம். அம்மாங்கெல்லாம் ரெடியா இருக்காங்க, அவங்க பசிக்கிறாங்க நீங்க சமைச்சதை சாப்பிட்றதுக்கு. போதுமே, எங்க டேபிளுக்கு வரணும் ரெண்டு பேரும்.
பா கொஞ்சம் பின்னாடி வாங்கப்பா.
இந்த டேபிள் தான் நாங்கள் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் கூட எங்களுக்கு இல்லை, இந்த டேபிள் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
பாஸ் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
எங்களோட பன்னீர் டீம் மட்டும் அவங்க அஸ்வினி என்ன சமைச்சீங்க?
Grill sandwich. Okay ma'am, சாப்பிட்டு உங்க பொண்ணோட கைவண்ணம் என்ன கம்மியா இருக்கு என்ன அதிகமா இருக்குன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ட்ரையல் ஓடுது. ஸோ பயங்கரமா கிளாப் பண்ணீங்கன்னா தான் உங்க குழந்தைங்களுக்கு கிளாப் வரும். சொல்லிட்டேன், உண்மையா சொல்லணும். எல்லாமே கரெக்டா போட்டிருக்காங்களா? எங்க நம்ம செஃப் சொல்லணும்,
கரெக்டாக இருக்கு எல்லாமே.
சாப்பிட்டுட்டு சொல்லணும்.
சாப்பிட்டு
சாப்பிட்டீங்களா? எல்லாமே கரெக்டா போட்டாங்களா? உண்மையாவே கரெக்டா போட்டிருக்காங்க. ஸோ மேம் சார் கொடுத்துருங்க மேம். ஸோ எங்களோட வர்ஷினிக்கு எல்லாமே கரெக்டாக போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட். நீங்க டேஸ்ட் பண்ணுங்க. இல்ல அவங்க டேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு. நீங்க டேஸ்ட் பண்ணுங்க. மிஸ்டேக் கரெக்டாக வரணும். நீங்க செட்டிநாடு சமையல் ஆள், அதனால எங்களுக்கு தப்பு கரெக்டாக வரணும். நீங்களும் ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணுங்க. கையில இருந்தா ஆட்டோமேட்டிக்காக கால் போகுதுங்க. வச்சிடணும். பெப்பர் போட மறந்துட்டாங்க. நீங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்லக்கூடாது, உங்க கரெக்ஷன் நீங்க சொல்லணும்.
சால்ட் மட்டும் கம்மியாக இருக்கு.
சால்ட் கம்மியா இருக்கு பாத்தீங்களா? அம்மாவோட கவுண்ட் பெப்பர் கம்மியா இருக்கு, செஃப்போட கவுண்ட் பெப்பர் கம்மியா இருக்கு. ஸோ அவங்களுக்கு இருந்தாலும் இந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு cake n co சார்பா நம்மளோட ஒரு சர்டிஃபிகேட். பயப்படுறாரே, ஐயோ. எல்லாமே கரெக்டா போட்டிருக்காளா? எதுவுமே மிஸ்டேக் இல்லையா? நீங்க சொல்லுங்க. அவங்க ஓகே, நீங்க சொல்லுங்க. நிஜமா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. சால்ட் மட்டும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம்.
அது சொன்னீங்களே நீங்க. இதுதாங்க புள்ளைய காப்பாத்தி கொடுக்கறதுங்கிறது.
சரி அங்க
உங்களுக்கு சால்ட் போடல, புள்ளைக்கு சால்ட் போடணும். ஓகே மேம், கொடுங்க மேம் சர்டிஃபிகேட். ஸோ கனிஷ்கதாரணிக்கு சர்டிஃபிகேட். சாஸ்ல நினைச்சு எடுத்திருக்காளே. உங்க அப்பா கூட என்ன குறை?
ரைஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கு.
டொமேட்டோ சாஸ்ல முக்கிய எடுத்தாங்க, நல்லா இருக்கு.
நல்லா
இங்க பாரு போட்டோ.
கையிலே வச்சுக்கோ.
ஏ அப்பாவும் அம்மாவும் டேஸ்ட் பாரு.
இல்லைங்க, நான் என் பையன் நல்லா இல்லை, என் வீட்டில் அதிகமாக தான் சமைக்கிறதுனால தெம்பா நான் சொல்லுவேன். இருந்தா ஓகே மேம், நீங்க டேஸ்ட் பாருங்க. என்ன மிஸ்டேக்ஸ் இருக்கு?
கரெக்டாக தான் இருக்கு.
கரெக்டாக போட்டிருக்கேனா? அப்போ நாங்கள் செஃப்புக்கு தயாரா? கன்ஃபார்மாக தயாரா?
பண்ணலாம்.
வாங்க வாங்க வாங்க. ஸ்மைலிலாம் போட்டு அப்படியே அங்கே காட்டு, இப்படி திருப்பி காட்டு. கொண்டு வந்திருக்காங்க, பார்க்கலாம் அவங்க டேஸ்ட் பார்த்துட்டு. பண்ணை மட்டும் எடுக்கணும், உள்ள இருக்க ஸ்டஃப்போட எடுக்கணும். பண்ணை மட்டும் எடுத்தா நல்லா தான் இருக்குன்னு. அது வேற சாண்ட்விச் பண்ணு வேற. உள்ள போட்டிருக்க இந்த மயோனஸ் அதெல்லாம் கரெக்டாக மிக்ஸ் பண்ணியிருக்காங்களா?
ரியலி என் பொண்ணு பண்ணான்னு சொன்னேன்.
நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க, அது அப்படியே பண்ணிருக்காங்க. அவர் சொல்லி கொடுத்தாரு, நான் சொல்லி கொடுக்கல. கரெக்டா இருக்கா? ஏன்னா நான் இந்த ஒரு விஷயம் சொல்லணும், இவங்க டீம்ல இவங்க தான் கைட்லைன் பண்ணாங்க. ஏன்னா அந்த டீமை வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போனதுல really she is great. So Kanishka sir நீங்க கொடுங்க. மேம் நீங்க கொடுங்க. வச்சுட்டாங்க. இவங்க இந்த டீம் தான் எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பிளேட் எல்லாம். ஓகேவா? நைஸ் அப்பா, நல்லா இருக்குன்ட்டாங்க. சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க.
காமி.
அதாவது இவங்க வந்து ரொம்ப ஃபெமிலியர் பர்சன், டான்ஸ்ல எங்களோட வந்து களை கட்டினவங்க. இன்னைக்கு ஃபுட்டுல உள்ள வந்திருக்காங்க. ஃபுட்டுலயும் அதே களை கட்டுதாங்கிறது இப்ப நாங்க செக் பண்றோம். சார் நீங்க இதை செக் பண்ணி சொல்லுங்க.
நீங்க டேஸ்ட்
மேம் இது நீங்க டேஸ்ட் பண்ணுங்க.
அங்க
அந்த நாங்க ஆட்டத்தோட சாண்ட்விச்சும் நல்லா பண்ணிருக்கோம், கிரில் நல்லா வந்திருக்கு. பாப்பா புதுசா நான் ட்ரை பண்ணியிருந்தாலும் நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க டெக்கரேஷன்ஸ் நல்லா இருந்தது. So congratulations ma'am. நான் எங்க ரெண்டு பேருக்கும் அன்ஷிகா அண்ட் தன்யஸ்ரீ. சரி நீ கொடுங்க, நான் பண்ணுங்க. அது நாங்க பாக்குறோம். பனிஷ்மெண்ட் வேணாமா? நம்ம பிள்ளைங்க சமைச்சா நம்ம சாப்பிட வேணாமா?
எப்படியும் நல்லா பண்ணுவேன்.
தான் இருக்கு. இருந்தாலும் கிரில் அதுக்கு மேல வச்சு விட்டு அதை எல்லாத்தையும் மறக்கிற அளவுக்கு வச்சு விட்டாரு. ஸோ பாப்பாக்கு வந்து இதுல செஃப்புக்கும் பங்கு இருக்கு. பாப்பா மட்டும் குத்தம் சொல்ல முடியாது, இதுல செஃப்போட பங்கு நிறைய இருக்கு. ஸோ செஃப்பை நீங்களே கொடுத்துருங்க அந்த சர்டிஃபிகேட்டை.
வாங்கி
வாங்கி கொடு.
அங்க பாரு.
செஃப் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? இல்ல இங்க கேட்டதா அடுத்த தடவை அவர் கரெக்ட் பண்ணுவாரு. அதுதான் பாருங்க, கேட்காம டேஸ்ட் பண்றாரு, அதுக்கு தான் கேட்கறது. மஞ்சள் போட மிளகா ஃபர்ஸ்ட் டேபிள் மட்டும் தானே போச்சு, எப்படி இந்த டேபிளுக்கு வருது? உங்க பொண்ணு நல்லா சமைச்சிருக்கலாம். இந்தாங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ். எப்படி சமைச்சிருக்காங்க உங்க பொண்ணு? உண்மையா சொல்லணும், வீட்டுக்கு போனா அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீங்க தாராளமா சொல்லலாம். சாண்ட்விச் எல்லாம் கரெக்டா பண்ணியிருக்காங்களா? சால்ட்டு, இந்த பெப்பரு இவ்வளோ பர்ஃபெக்டா சமைச்சிருக்கியாடா? Really super. Sir sir அப்படியே வாங்க. சத்தமே இல்ல, இந்த ஒரு டீம் மட்டும் அவ்வளவு அலப்பறையா பண்ணியிருக்காங்க. சோ நீங்க சாப்பிட்டுட்டு இந்த டீம்ல எல்லாம் என்னென்ன கூத்து நடந்ததுன்னு இப்ப கவனிக்கலாம், ஜஸ்ட் இது மட்டும் லிசன் பண்ணுங்க. ஓகே பேரண்ட்ஸ், இதுல வந்து ஸ்டூடெண்ட் சமைச்சாங்க நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா இதுல வந்து பொம்மாட்டம் நிறைய ஆடி இருக்கு, எல்லாரையும் போட்டீங்க, அவங்களோட நீங்களும் டான்ஸ் ஆடி இருக்கீங்க, எல்லாத்துக்கும் வந்து சொல்லி கொடுத்து அதெல்லாம் இல்ல, அது நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஏன் ஹெல்ப் பண்ணீங்க, நாங்க தானே பாத்துக்கிறோம்னு சொன்னோம். இது நாங்க ஒத்துக்க மாட்டோம், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வராதீங்கன்னு தானே சொன்னோம், நீங்க ஏன் வந்தீங்க? அதெல்லாம் கிடையாது, எல்லா டீம்லயும் கலந்துருக்காங்க. இது நாங்க அக்செப்டே பண்ண மாட்டோம். நாங்க உங்களுக்கு கொடுத்த டார்கெட் நீங்க உள்ளேயே வரல, நீங்க ஏன் வந்தீங்க, அதெல்லாம் நாங்க முதல்ல கேட்போம், அப்புறம் தான் வந்து கெச்சப் கொடுக்குறதெல்லாம். ஸோ அப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்துல வாங்க, உங்க பையனுக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க, என்ன பண்ணீங்கிறது, ஏன்னா டான்ஸோட வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தது அவங்க தான். சொல்லுங்க.
அவனுக்கு எதுவும் தெரியாது. அதனால ப்ரெட்டு வச்சு அதுக்கு மேலே ஜாமு, அப்புறம் சாரி சாரி கெச்சப், பட்டர் இதெல்லாம் தடவ சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஆனியன், டொமேட்டோ இதெல்லாம் வச்சு இது பண்ண சொன்னேன். அவனுக்கு எதுவும் தெரியாதுங்கிறதுனால
தெரியாதுங்கிறதுனால. ஆனா இல்ல, ஆனா இங்க நாங்க எதுக்கு வர சொன்னோம்?
அவங்களே செஞ்சு பழகிக்கணும்.
ஆனா இங்க என்ன நடந்தது?
அப்புறம் சரி, நாங்கள் லாஸ்ட்டாக வந்ததுனால.
லாஸ்டா வந்தாலும் ஓகே, அதுக்கும் நாங்க தான் ரெடி ஆயிட்டோம்ல. குழந்தை மேல அவ்வளவு ஆர்வம் அதிகம். கண்ணா, உனக்கு உங்க அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்க?
எனக்கு வந்து இது போடு, கெச்சப்பை டிசைன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
டிசைனோட நிறுத்திட்டாங்க. டேஸ்ட் பாருங்க, பாருங்க, நீங்க தான் பாதி சமைச்சீங்க, சாப்பிடுங்க. நீங்க இங்க முன்னாடி வந்துருங்க, நீங்க இங்க பின்னாடி கூடாது. இந்த டீமுக்கு மட்டும் நீங்க முன்னாடி வாங்க, இங்க வாங்க. இந்த டீம்ல தான் நிறைய அலப்பறைகள் ஓடுது. அவங்க இவங்க ரெண்டு பேரும் டேஸ்ட் பண்ணுங்க. இது குழந்தைங்க சமைக்கல, அவங்க அம்மா சமைச்சிருக்காங்க. டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க. இது குழந்தைங்க சமைக்கல, அவங்க அம்மா சமையல். தைரியமா சாப்பிடலாம், சாப்பிட்டு சொல்லுங்க. நல்லா சமைச்சிருக்காங்களா? பாத்தீங்களா, நல்லா சமைச்சிருக்கீங்களா? இவங்களுக்கு தான் வந்து பிரெட், டொமேட்டோ எல்லாத்தையும் போட்டு நான் ஹெல்ப் பண்ணி கொடுத்தேன், நானே டெக்கரேட் பண்ணேன்னு வேற சொன்னாங்க. அது அம்மா. இது வந்து குழந்தைக்கு அங்கீகாரம் இல்லைங்க, அவங்க அம்மாவுக்கு அங்கீகாரம் போயிட்டு இருக்குது. ஆக்சுவலா சர்டிபிகேட் அவங்க அம்மாவுக்கு தான் கொடுக்கணும், ஆனா குழந்தைங்களுக்கு தான் கொடுக்க போறோம். எப்படி நல்லா சமைச்சிருக்காங்களா? Nice sandwich. So பலமான ஒரு களத்தை கைத்தட்டல் கொடுத்துடலாமா? ஆனா இதுல நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, குழந்தைங்களுக்கு workshop அம்மா சமைச்சு கொடுத்துருக்காங்க. ஓகே ரைட், அடுத்து எங்க எங்க அவங்க தான் டான்ஸ் ஆடினாங்கன்னா இவங்க அதுக்கு மேல எடுத்து இவங்களே எல்லாத்தையும் ரெடி பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணீங்க உங்க குழந்தைங்களுக்கு?
மேம், அந்த டெக்கரேஷன்ஸ் மட்டும் நாங்க ஹெல்ப் பண்ணோம், வேற எதுவும் பண்ணல. இவருக்கு அந்த ஸ்மைலி மட்டும் கொஞ்சம் போட்டு கொடுத்தேன். கொஞ்சம் சொதப்பிட்டாரு. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால அப்பப்ப கையில தொட்டு தொட்டு வேற வாயில வச்சுக்கிட்டாரா, அதனால அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் அழகா பண்ணணும்னு மட்டும் கொஞ்சம் சொல்லி கொடுத்தோம் மேம்.
ஆக்சுவலா இங்க ப்ரோக்ராம் டெக்கரேஷன்ல கூட அவங்களுக்கு தானே. இப்படி எல்லாம் கம்பெனி போட்டுட்டு வேலை செய்யறதெல்லாம் நியாயமா?
எல்லாம் அப்படியே மோட்டிவேட் பண்றோம் மேம் நாங்க.
அவருக்கு மேல வந்து உங்க அம்மா வந்து ஒரு வேலையை செஞ்சாங்க. அவரை விட்டு இருந்தா இப்ப எப்படி நிக்கிறாங்களோ அப்படியே தான் நின்னாங்க சாண்ட்விச் மொத்தம் முடிக்கிற வரைக்குமே. ஆக்சுவலா பையன் பண்ற இன்ட்ரெஸ்ட் தனியா இருந்துச்சு. அவர் ஒரு பக்கம் போறாரு, ஆனா கூடவே இருந்து நானும் ஓடி வரேன். நான் ஓடுற ஓட்டத்துக்கெல்லாம் கூட ஓடணும். உங்க எக்ஸ்பீரியன்ஸை கேட்டலாம் இருங்க, சொல்லுங்க.
நான் பிசிக்கலாக ஒன்றுமே ஒன்றும் பண்ணலையே,
இல்ல நீங்க பண்ணலன்னு நானும் சொன்னேன், நவரவே இல்லையே, அதனால கேக்குறேன்னு சொல்லுங்க.
ஒன்றுமே பண்ணல. ஜஸ்ட் அந்த ஹார்னிஸ் மட்டும் போட சொன்னேன். அவன் கொஞ்சம் அது மட்டும் தான் போட சொன்னேன்.
இல்ல நான் அதெல்லாம் கேட்கவே இல்லை, அதை நான் கேட்கவே இல்லை.
நான் வேற
நான் கேட்டது வந்து இல்ல நான் கேட்டது வந்து நீங்க பண்ணீங்க நான் சொல்லவே இல்லை. அவனை விட்டு நீங்க நகரவே இல்லையே, ஏன்?
சும்மா ஜஸ்ட் ஒரு அது ஒரு இன்ஸ்டாட்டிவ் எடுத்து பக்கத்தில் அப்படி நின்னது.
இதெல்லாம் அநியாயமா இல்லையா?
அப்படியெல்லாம் இல்லை, எதுவும்
நாங்க உங்களை வரக்கூடாதுன்னு தன் பையன் சமைச்சதை ஆர்வத்தோட சமைச்சு, ஆஹா நாங்க சொல்லணும், நீங்களா சொல்லக்கூடாது, கரெக்டா சொல்லுங்க. உங்க இல்ல இல்ல உங்க டேஸ்ட் இல்லைங்க, இது இவர் டேஸ்ட், உங்க டேஸ்ட் கிடையாது. என்னதான் உங்க பிராண்டா இருந்தாலும் நாங்க டேஸ்ட் நாங்க பண்ணியிருக்கோம், இது நீங்க குக் பண்ணல, நாங்க பண்ணியிருக்கோம். உண்மையை மட்டும் சொல்லணும். நல்லா இருக்குன்னு மொத்தமா பாத்தீங்களா, வாயவே திறக்க முடியல, ரியாக்ஷனே வேற மாதிரி இருக்கு. உண்மையை மட்டும் சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு அதை மட்டும் சொல்ல மாட்டேன்னு வாயை மூடிட்டாரு. சோ இருந்தாலும் இவரோட எனர்ஜி வந்து நம்ம பாராட்டி ஆகணும். அடுத்து என்ன எங்க வாங்க.
மேம் ஆக்சுவலி உண்மையாலுமே நான் எதுவுமே பண்ணலை. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்துட்டு அடுப்பு இல்லாமல் சமையல்லாம் அவங்க ஏற்கனவே குக்கிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கே எல்லா ப்ரிப்பரேஷனும் தெரிஞ்சது. அதனால சும்மா அந்த வேஸ்டேஜ் மட்டும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணுங்க, அது மட்டும் தான் நான் இன்ஃபார்ம் பண்ணினேன். சரி ஓகே, அது தெரியல, ஏன்னா அது வீட்டே ஆல்ரெடி அப்படி தான் பண்ணுவான். ஸோ அதனால அது மட்டும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன், வேறு எதுவுமே நான் பண்ணலை. ஓகே, இல்லை இல்லை
அந்த டீமோட பசங்க சமைச்சாங்கல்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ சொல்லுங்க.
நல்லா இருந்தது மேம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பண்ணாங்க. அவங்களோட மைண்டுக்கு என்ன தெரிஞ்சதோ அந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்க. இந்த ஏஜ்ல அதாவது கேர்ள்ஸ் தான் குக்கிங்ல வந்து எல்லாரும் இருப்பாங்க. ஆனா இப்போ வந்து பசங்க அதிகம் செஞ்சிருக்கிறது பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க. ஓகே, இது கேக் அண்ட் குக்கிங்க்கு ரொம்ப thanks. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. இதே மாதிரி சொல்லி கொடுத்த செஃப்க்கு ரொம்ப thanks. இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த மேம் ஹேமலதா மேம்க்கு ரொம்ப thanks.
பேரண்ட்ஸ கூட நின்னு டான்ஸ் ஆடுறவங்க தான் சாப்பிடணும்.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த cake and co thank you.
நீங்க முன்னாடில வந்திருக்கணும்.
நம்ம இவ்வளவு நேரம் வந்து குழந்தைங்களோட சமையல் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். நமக்கு வந்து பார்த்தோம்னா சாண்ட்விச்ல வந்து நமக்கு அழகா வந்து இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாவும் சமைக்க முடியும் அப்படிங்கறது வந்து நம்மளோட cake and co company chef Tamil வந்து நமக்கு அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதோட குழந்தைங்க வந்து சமைச்சதை அவங்களோட பேரண்ட்ஸே வந்து சாப்பிட்டுட்டு என்னோட குழந்தைக்கு வந்து இனிமே நீ தான் சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கறத அவங்க அப்பாக்கள் சொன்னதை நம்ம கேட்டோம். அது மட்டும் இல்லாம தன் குழந்தை அழகா சமைச்சிருக்கு, கூடவே இருந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாடினாலும் நாங்க வந்து என் குழந்தைய நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கறத தாய்ப்பாசத்தையும் இங்க வந்து பார்த்தோம். சோ பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து இங்க ஒரு உணர்வு பூர்வமா நமக்கு வந்து இங்க நடந்த நிகழ்ச்சிகளோட நம்ம வந்து பார்த்தோம். இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை வழங்கின நம்மளுடைய கேக் அண்ட் கோ கம்பெனிக்கு மற்றும் creators academy க்கு நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதோட வந்து இவ்வளவு குழந்தைங்களுக்கும் இவ்வளவு அரவணைப்பும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நம்ம ரெகுலரா நடக்கும். சோ இதை வந்து நமக்கு ஒளிப்பதிவு செய்து கொடுத்த salem A2Z YouTube சேனலுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மறக்காம இந்த சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைபையும் வந்து போட்டு விடுங்க. இது போல பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளும் வந்து நம்மளுடைய salem A to Zல ரெகுலரா இன்னும் வரப்போகுது. சோ தவறாம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Salem A to Z சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.